என்னை தோல்வியாளன் என்று பலர் சொன்னார்கள். சிலர் என் தோல்வியை பார்த்து சிரித்தார்கள். நண்பர்கள் என்னை விட்டு விலகினர். வாய்ப்புகள் என்னிடம் வராமல் போயின. ஆம், இன்று நான் வெற்றி பெறவில்லை. ஆனால் இது என் கதையின் முடிவல்ல, இதுவே தொடக்கம். நான் உழைத்தேன், இரவும் பகலும் உழைத்தேன். ஆனாலும் பல முறை விழுந்தேன். ஒவ்வொரு தோல்வியும் என் மனதை நொறுங்கியது. ஒரு நாள் எனக்குள் ஒரு கேள்வி எழுந்தது, நான் உண்மையில் தோல்வியாளனா என்று. அதற்கு பதில் ஒன்றே இருந்தது, இல்லை என்று. நான் முடியாதவன் அல்ல, எனக்கான நேரம் இன்னும் வரவில்லை என்று உணர்ந்தேன். இந்த உலகத்தில் வெற்றி பெற்ற ஒவ்வொருவரும் ஒரு காலத்தில் தோல்வியாளர்களாக இருந்தவர்கள்தான். அவர்கள் கையில் பிடித்திருந்த சூழ்சபம் விடாமுயற்சி. தோல்வி என்பது முடிவு அல்ல, அது தொடக்கம். கண்ணீர் வந்தாலும் மனம் தளர்ந்தாலும் நான் மீண்டும் எழுவேன். ஏனென்றால் நான் விடாமுயற்சிக்காரன். நான் என் கனவுகளை மீண்டும் பிடித்து கொண்டேன். ஒவ்வொரு நாளும் சிறிய முன்னேற்றம் செய்தேன். பிறரை குறை சொல்லாமல் என் முயற்சியை பலப்படுத்தினேன். இன்று நான் வெற்றி பெறவில்லை என்றாலும் நான் நேற்று இருந்தவனை விட வலிமையானவனாக மாறினேன். நான் தோல்வியாளன் அல்ல, நான் கற்றுக்கொள்பவன், வளர்பவன், போராடுபவன். ஒரு நாள் நான் வெற்றி பெறுவேன். அதை யாரும் தடுக்க முடியாது. ஏனென்றால் என் மனதில் ஒரு தீ எரிகிறது. அதுதான் விடாமுயற்சி என்னும் தீ.